விநாயகர் சதுர்த்தி இந்துக்களின் மிக முக்கியமான விழாவாக கொண்டாடப்படுகிறது. இவ்விழாவானது ஆண்டுதோறும் ஆவணி மாதத்தின் வளர்பிறை சதுர்த்தி நாளன்று கொண்டாடப்படுகிறது. இந்த நாளை தான் விநாயகரின் பிறந்த நாளாக நாம் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். மராட்டிய மன்னன் சத்ரபதி சிவாஜி ஆட்சி காலத்திலேயே இவ்விழா நடத்தப்பட்டிருக்கிறது. இது மகாராஷ்டிர மாநில மக்களின் குடும்ப விழாவாக இருக்கிறது. மக்கள் தங்கள் வீடுகளிலும் பிள்ளையாரை வைத்து வணங்குகிறார்கள். சுதந்திர போராட்ட காலத்தில் இந்து மதத்தின் மேல் ஈர்ப்பு கொண்ட இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவர்களில் ஒருவரான பாலகங்காதர திலகர் இவ்விழாவை கொண்டாட மக்களை ஊக்குவித்தார். மகாராஷ்டிர மாநிலத்தில் விநாயகர் சதுர்த்தி அன்று வசதியானவங்க மட்டும் இல்லாமல் எல்லாரும் தங்களோட வசதிக்கேற்ப விநாயகர் சிலைகளை செய்து மக்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த விழாவை கொண்டாடி மகிழ்ந்தனர். அப்போது சில்லறை காசுகளையும் ரூபாய் நோட்டுகளையும் மக்களுக்கு வழங்கி வந்தனர். தமிழகத்தில் விநாயகர் வழிபாடு பற்றிய குறிப்புகள் இல்லை. ஐந்தாம் நூற்றாண்டில் நரசிம்ம பல்லவன் படையில் தளபதியாக இருந்த சைவ பெரியார் சிறுதொண்ட நாயனார் விநாயகர் வழிபாட்டை தமிழகத்துக்கு கொண்டு வந்தார். பதினெட்டாம் நூற்றாண்டிற்கு பிறகே விநாயகர் சதுர்த்தி விமர்சையாக கொண்டாடப்பட்டது. தமிழகத்தில் ஊரெங்கும் பந்தல்கள் அமைக்கப்பட்டு மண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலைகளை செய்து பூஜைகள் செய்யப்படுகின்றன. இங்கே செய்யப்படும் விநாயகர் சிலைகள் முக்கால் அடியிலிருந்து எழுபது அடி வரை விதவிதமாக செய்யப்படுகின்றன. பிறகு விநாயகர் சிலையை மூன்றாவது நாள் அல்லது ஐந்தாவது நாளில் ஊரின் அருகில் உள்ள நீர்நிலைகளில் கரைக்கப்படுகிறது. வீடுகள் மற்றும் கடைகளில் சிறிய அளவு மண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலையை பூஜை அறையில் வைத்து வணங்குகின்றனர். கொழுக்கட்டை, சுண்டல், பொரி, பழங்கள் ஆகியவற்றை வைத்து பூஜை செய்யப்படுகிறது. நாமும் இந்நாளில் விநாயகரை வணங்கி விநாயகரின் அருளை பெறுவோம். Wish you a happy Vinayagar Chaturthi. நன்றி.